ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ கண்ணன் இருக்கானே, அவன் வந்து சமீபத்தில் ஒரு மேடையில் பேசியிருக்கான். அவன் வந்து அண்ணன் சீமான் அவர்களை மிகவும் தரக்குறைவாக பேசியிருக்கான். இவெல்லாம் ஒரு எம்எல்ஏவா, இவெல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இப்படின்னு கேட்டால் நல்லாவா இருக்கும்? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, ஒரு மக்கள் பிரதிநிதியை, அது திமுக காரரை, திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரை அவன் வேணும் மரியாதையெல்லாம் பேசினா நல்லாவாங்க இருக்கு? நல்லா இருக்காதுல்லங்க, தெரியுதுங்க. ஆனால் சட்டமன்ற உணு உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய எம்எல்ஏ கண்ணன் அண்ணன் சீமான் அவர்களை மிகவும் தரம் தாழ்ந்து அவன் இவன் என்று ஒருமையில் பேசுகிறார். நீங்களாம் என்ன இதை படித்து நீங்களாம் மக்கள் சேவைக்கு வந்திருக்கீங்க, சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கீங்க, உனக்கு விமர்சனம் வைக்கிறாதான் விமர்சனம் வைப்பா, அதுக்கு மரியாதைலாம் பேசுவியா நீ அப்படிங்கிற ஒரு கேள்வியை விரும்ப வராதா? நான் திமுகவுடைய எம்எல்ஏவை கண்ணன் அவர்களை மரியாதையெல்லாம் பேசலை, இப்படி பேசுனா வலிக்குதுல அப்படின்றத சொல்ல வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் என்ன புலம்பிருக்காரு, என்ன பேசியிருக்காரு, பாவம் சீமான் இருக்காரு. உண்மையிலேங்க மனசாட்சி இருக்குமா இல்லையா உங்களுக்குலாம்? எல்லாத்துடைய தூக்கத்தையும் கெடுத்து விட்டு நல்லா தூங்குறீங்களா நீங்கள்? அன்னைக்கு சுபவீரபாண்டியன் ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாரும் புலம்பிட்டு இருக்காங்க, சீமான் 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 தூக்க விட முடியல, தூங்க விட மாட்டேங்கிறாரு, எங்களை இப்படி பண்ணிட்டு அப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு, எதுவும் பண்ண முடியல, எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கிட்டாரு, என்னடா பண்ணுறது அப்படின்னு அழுகுறாங்க. மனசாட்சி இருக்காதா உங்களுக்கு? ஏன்னா சீமான் மனசாட்சி இருக்காதா உங்களுக்கு? வாங்க உறவுகளே, என்ன பேசியிருக்காருங்கிறத பார்க்கலாம். புலம்பி தீர்த்திருக்காரு ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாரா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அதுக்கு அதில் போயிட்டு ஆள்னு இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா தான் நம்ம வீடியோலாம் எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். அதனால் எல்லாம் பண்ணி விட்ருங்க. வாருங்கள் உறவுகளே, விரிவாக பேசலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சமூக நீதியை தொடர்ந்து எவ்வளவு வழங்கி கொண்டிருந்தாலும் இன்னைக்கு படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வாழ்க்கையை வீணடிச்சிட்டான். என்னன்னு பார்த்தா கட்சி இருக்கான்னா இங்க காணும். அந்த யூடியூப்லயும் வாட்ஸ்அப்லயும் அந்த பேச்ச சீமான் பேச்ச கேட்டு கேட்டு அவன் எங்க இருந்து ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கினான்னு எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. நாம கூவி கூவி கத்தினாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் நமக்கு உழுற வாக்குதான் உழுதுருக்கு. ஆனா ஆளையும் காணும் ஒன்னையும் காணும், தேர்தல் வந்தா ஓட்டு வாங்குறான். இப்ப பேசலாம், தந்தை பெரியாரை இழிவாக பேசலாம்.
இந்த திமுகவுடைய உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய எம்எல்ஏ கண்ணன் அவர்களுக்கு நம்ம ஒரு விஷயம் சொல்லணும். ஆளே காணா, ஆனால் எட்டு விழுக்காடு ஏழு விழுக்காடு ஓட்டு வாங்கிறாங்க. எட்டு விழுக்காடு பாசு நீங்கள் குறை சொல்கிறீங்க, நீங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கோம், அதை மறந்துடுறீங்க, சரியாக சொல்லுங்கள். எட்டு விழுக்காடு வாக்கப்பட்டிருக்காரு சீமான். எப்படி இவர் சொல்கிறாருல ஆளே காணாமல், எங்கே ஆளை காணாமல் இருக்கும்? ஆள்லாம் யாராவது ஓட்டு போடுவாங்களா? ஏன்னா எல்லா திருட்டுத்தனம் பண்ணுறீங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்க, கூட்டணி வைக்கிறீங்க, கூட்டத்துக்கு காசு கொடுத்தா ஆளை கூட்டு வரீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கல்ல. முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய வலிமை என்ன தெரியுமா? பணம் மட்டும்தான், வேற ஒரு இதுவும் கிடையாது. கூட்டணிங்கிற பேரில் இந்த சாதி கட்சிகளெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டம் போடுறீங்க, இது மட்டும்தான் உங்களுடைய வலிமை. எங்களுக்கு வலிமை என்ன தெரியுமா? நாங்கள் தான் எங்களுக்கான வலிமை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியுடைய உறுப்பினரும் எங்களுக்கு வலிமை. ஒவ்வொருத்தரும் அண்ணன் சீமானாக பரப்புரை செய்வான். எங்கள் கட்சியில் பேச விட்டோம்னா நேரம் பத்தாது.
இந்தியாவிலேயே சொல்ல போனோம்னா நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் மேடைக்கு நான் பேசுறேன்னு சண்டை போடுவாங்க. சண்டை போட அடிச்சுட்டு உருளுறது கிடையாது. ஆனால் நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் அப்படின்னு, தம்பி நேரம் பத்தாதுப்பா, அண்ணன் பேசணும் கொஞ்சம் இருங்கப்பா அப்படின்னு அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு கஷ்டம், நெருக்கடி. ஏன்னா எல்லாரும் ஒரு மணி நேரம் பேசுவாங்க. ஏன்னா கருத்து இருக்கு, சரக்கு இருக்கு, எங்கள்கிட்ட சரக்கு இருக்கு, பேசுகிறோம், மக்கள்கிட்ட கருத்தில் பரப்புரை செய்கிறோம். உங்கள்கிட்ட என்ன இது இருக்கு? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி, சேலம் சுஜாதா போல, சைதை சாதிக் போல இந்த இந்த ஆபாசமாக பேசக்கூடியவர்களை வைத்து கொண்டு நீங்கள் என்ன இதை பேசுவீங்க? என்னத்தை பேச போறீங்க? ஆபாசமாக பேசலாம் கேட்பாங்களா? ஓட்டு போடுவாங்களா? நீ காசு கொடுக்கலனா திமுகவோட கிளைச்சலா கூட ஓட்டு போட மாட்டேன். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இப்படி கிடையாது. சின்ன பையனை விட்டா கூட அவ்வளோ கருத்தில் பேசுவான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா என்ன செய்வோம்னு பேசுவான். இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய வலிமை. ஒன்றுமே இல்லை கூட்டம். எங்க எங்கள் கூட்டம்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் பங்கெடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கெடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில் காசு கொடுக்காம உங்களால் கூட்டம் செய்ய முடியுமா? ஆனால் சீமான் அவர்கள் பங்கெடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில் இது வரைக்கும் ஒத்த பைசா கூட இது வரைக்கும் எந்த நிகழ்ச்சியும் கொடுத்தது கிடையாது கூட்டம் கூட்டுவதற்கு. இதான் நாம் தமிழர் கட்சி. ஆனால் கூட்டத்தை பார்த்துருக்கீங்கல்ல, அலறீங்க. சின்ன சந்துக்குள்ள போட்டாலே அது பெரிய மாடு போல காட்சி அளிக்குது, அவ்வளோ கூட்டம் வந்துடுது. ஏன்? சீமான் மக்களுக்காக பேசுகிறார், மக்களிடம் இருந்து பேசுகிறார். நீங்கள் எப்படியா பேசுறீங்க? அப்புறம் ஓட்டு விடுவல இது விடுலன்னா சீமான் மட்டும் எப்படி விடுவேன்னா, சீமான் மக்கள் தலைவர்ப்பா. சீமான் வந்து வெற்றியை வாங்கவில்லை, வெற்றியை பெறுவதற்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் நீங்கள் எட்டு விழுக்காடு வந்ததே பெரிய வெற்றி தான். உண்மையிலேயே மக்கள் அரசியலை செய்து பரப்புரை செய்து மக்கள் மனதில் நல்ல ஒரு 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 செல்வாக்கை பெற்று இன்றைக்கு எட்டு விழுக்காடு வாக்குகளை, எட்டு விழுக்காடு வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி பெற்றுகிறது. நீங்கள் கஷ்டம், காசு கொடுக்கலன்னா சத்தியமாக சொல்கிறேன், அடுத்த தேர்தலில் திமுக மண்ணை கவ்வும். நீங்கள் பெரிய கட்சி, தமிழ்நாடு முழுவதும் கிளை வச்சிருக்கோம், பிடிச்சிருக்கோம் நீங்கள் பேசினாலும் கூட்டணி வைக்கலன்னு வச்சுக்கேன், ஒன்றுத்து கூட ஆக மாட்டீங்க, ஆக மாட்டீங்க. குறிப்பாக விசிகா மட்டும் உங்களை கழட்டி விட்டுச்சுன்னா என்ன செய்யுது? திருமாவர்களுக்கு அவருடைய பலம் தெரியல, அவர் மட்டும் கழட்டி விட்டாருன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ப்ரோ ப்ரோ திமுக மண்ணோட மண்ணா அப்படியே புதஞ்சு போயிட வேண்டியதுதான். இதை வைத்து கொண்டு தான் உருட்டி கொண்டிருக்கீங்க. வெள்ளம் சொல்லியமா கார் காரை வச்சுக்கிட்டு அப்படி ஏரியாக்குள்ள ரவுண்டை போட்டு தெரிஞ்சா நீ பெரிய இவங்களா? உன் கட்சியில் பெரிய இந்த கட்சி நினைப்பா? நாம் தமிழர் கட்சிக்காரன் உழைப்பான், ஒருத்தன் கூட திமுக காரன் உழைக்க மாட்டான். உண்மையாகவே உழைக்க மாட்டாங்க. திமுக இளைஞர்கள் கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் இருக்கான்னு வச்சுங்களேன், அதில் பதினஞ்சு பேர் இருபது பேர் தான் இளைஞர்கள் இருப்பான். நாம் தமிழர் கட்சியில் ஆயிரம் பேர் இருந்தால் அதில் ஐம்பது பேர் தான் வயதானவர்கள் இருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய எல்லாரும் இளைஞர்கள் தான். இளைஞர்களை சும்மா அப்படி கடமைக்கு கட்சியில் வந்து இருந்துட்டு அப்படி போகிற அப்படி கிடையாது. எல்லாரும் உழைப்பான், எல்லாரும் பேசுவான், விவாதம் பண்ணுவான் கட்சிக்குள்ளேயே. ஏ இது எப்படி சரியாக வரும், இதுக்கு இதானே சரியாக வரும் அப்படின்னு கட்சிக்காரங்களே கட்சிக்குள்ளே விவாதம் விவாதம் பண்ணுவாங்க. அந்த அளவிற்கு அறிவு இப்படி வலியுது கீழே.
எங்களை அதை ஒப்பிடவே கூடாது. இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, காலங்காலமாக இன்றைக்கு இவர் இவர் கதறாப்புலையா புலம்புறாப்புலையா, சீமான் எப்படி எவ்வளோ ஓட்டு விழுக்காடு வாங்குறாரு, எப்படிங்க வாக்கு வங்கி வாங்குறாரு, நம்மளால் எதுவுமே பண்ண முடியல, என்ன செய்யறது இப்படி புலம்புறாப்புலையா. இதற்கு முன்பாக சுபேர பாண்டியன் புலம்புனாப்புல. அப்புறம் யூடியூப் ஒரு தரப்பா ஆதர்மம் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், அவன் புலம்புனா, பெரியாரை சீமான் பேசி விட்டா நம்ம ஒன்றுமே பண்ண முடியல, என்னடா பிடிக்கிறவ, ஒன்றும் பண்ண முடியாதா, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் சீமான் அவர்கள் பேசக்கூடிய விடயத்தை நீங்கள் எதிர்த்தும் பேச முடியாத நிலைமைக்கு தான் நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள் தடை போட்டு வச்சிருக்கக்கூடிய எல்லாத்தையும் உடைக்கிறாரா இல்லையா? நீங்கள் சிலை கட்டினாலும் உடைப்பங்கிறாரு, நீங்கள் தடையை போட்டாலும் உடைக்கிறாரு. கல் இறப்பதற்கு தடை போட்டார்ல, தடை போட்டீங்களா, உடைச்சார்ல. அதுபோல் திமுக ஆட்சிக்கு எதிராக இன்னைக்கு உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக செயல்படக்கூடியவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். சட்டமன்றத்தில் நமக்கு வந்து பிரதித்துவம் தான் கிடையாதே தவிர, நம்ம நம்ம வெற்றி பெற்று உள்ளதான் போலே தவிர, உண்மையான எதிர்கட்சியாக இன்றைக்கு செயல்படக்கூடியது naam tamilar katchi தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான். புலம்புங்க, இந்த தேர்தல் வரதுல இன்னும் ரொம்ப ரொம்ப புலம்புவாங்க இருக்கக்கூடியவங்களாம். பாருங்க, நீங்கள் மேடையில் பேசும்போது ஐயோ சீமான் எதாவது பண்ணுமே, ஐயோ சீமான் எதாவது பண்ணுமேன்னு எரியும். அப்படி மாலாங்கிற மாதிரி எரிதறி மாலாங்கிற மாதிரி எரியும், எரியுது, எரிதறி மாலா எரியுது. புரிதல்ல, கதறுங்க. நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் இது நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அவார்டு போல, ஒரு விருது போல நினச்சிக்கணும். நம்ம அண்ணன் பேசக்கூடிய பேச்சுக்களை நம்ம எதுக்கு, நமக்குடைய வலிமை என்னங்கிறத பார்க்கணும். நம்முடைய வலிமை என்ன தெரியுமா வரவங்களே? நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வலிமை என்ன? நம்முடைய கட்சிக்காரங்க எல்லாரும் தன்னார்வலராக செயல்பட செயல்படுவாங்க. இதுதான் நமக்கான வலிமை. எல்லா தளத்திலையும் இயங்குவாங்க. நம்ம இது வரைக்கும் எத்தனையோ ட்ரெண்டிங் அடிச்சிருக்கோம். எந்த ஒரு எந்த ஒரு ட்ரெண்டிங் விஷயமே ஆர்கனைசிங்லாம் கிடையாது. தலைமையிலேருந்து ஐடிவிலேருந்து ஒரு ஒரு ஹேஷ்டேக் போட்டுருவாங்க. உலகத்தமிழர்கள் அவங்களும் அடிப்பாங்க. கட்சியிலே இருக்க மாட்டான், சீமானை பிடிக்கும் அப்படின்னு இருப்பான். அவன் அந்த ஹேஷ்டேக் போட்டு ஐம்பது ட்வீட் போடுவான். இப்படி தான் ட்ரெண்டிங் ஆகுது. அப்போ தமிழ் தேசிய அரசியலை தமிழர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இயற்கையே இந்த தமிழ் தேசிய அரசியலை வளர்க்கும். இயற்கையாகவே நாம் தமிழர் கட்சி வளரும். காலத்தின் கட்டாயம் சொல்லுவாங்க, அதுபோல காலத்தின் கட்டாயமாக நாம் தமிழர் கட்சி வளரும். இதுதான் தேவையும் கூட. இனி ஏமாற்றி பிழைக்கக்கூடியவர்கள் என்னத்தை வண்டி ஓட்டினாலும், எத்தனை புது நடிகர்கள் வந்தாலும், தேர்தலை களமாடினாலும் காலப்போக்கில் அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள். இயற்கையே அவர்களை அப்புறப்படுத்தும் அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த புலம்பல் நமக்கு ஒரு விருதாக பார்த்துக்க வேண்டும். நம்ம இந்த புலம்பலை நம்ம ஒரு விருதாக நம்ம கருதி கொண்டு அதிகமாக இவர்களை எப்படி புலம்ப வைக்கலாம் என்று புரிந்து கொண்டு எல்லா தளத்திலையுமே நம்ம இயங்கணும். குறிப்பாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக அதில், ட்விட்டராக அதில், எல்லாத்துலேயும் யூடியூப் அதில், உங்களால் முடிஞ்ச எல்லா விதத்திலையும் நாம் தமிழர் கட்சிக்கு பரப்புரை செய்யுங்கள் உறவுகளை. நீங்கள் ஒரு கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சிக்காரங்கிறத தொடர்ச்சி அடையாளப்படுத்திட்டே இருங்க. உங்களை பார்த்து நம்மளை கட்சிக்காரனை மாறணும்டா, இந்த மாதிரி நம்மளும் கட்சியில் போய் இணைஞ்சு சிறப்பாக செயல்படணுண்டாங்கிற அளவுக்கு அவங்க பார்க்கக்கூடிய மக்கள் வரணும். அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நாம் தமிழ் கட்சிக்காரனாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஊரில், உங்கள் பகுதியில் இணையதளத்தில், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், எல்லா ட்விட்டரில், எல்லா பகுதி எல்லா தளத்துலையுமே தொடர்ச்சியாக பரப்புரை செய்யுங்க. நமக்கு அதான் வலிமை. இவங்களே சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கில் வீடியோ போகிறாங்க, யூடியூப்பில் வீடியோ போகிறாங்க, இதை வச்சு எப்படா கட்சி வளர்க்குறாங்க? வளர்க்குறோம், நம்ம வளர்க்குறோம். பணம் கிடையாது, செயல் இருக்குது, செயலை நம்ம வந்து செயல்படுத்துவோம். நீங்கள் பாருங்கள், ஒரு கூட்டம் நடத்துகிறோம்னா ஒரு பத்தாயிரம் பேர் கூ பத்தாயிரம் பேர் கூட்டம் பார்த்து நிப்பாட்டி அவங்கள்ட்ட வந்து ஒரு கருத்தையில கொண்டு போய் சேர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும்? மேடை போடணும், அவங்களுக்கு வந்து இருக்கையில் போடணும், அவ்வளோ பெரிய செலவுகள் இருக்குது. ஒரு மாநாடு நடத்துறதுக்கு எவ்வளோ செலவாகுது அது போல். ஆனால் யூடியூப்பில் சாதாரணமாக நம்ம யூடியூப் மட்டும் இல்லை, பொதுவாகவே யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், சாதாரணமாக நான் இப்போ நான் பேசக்கூடிய வீடியோவை ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா ஆயிரம் பேருக்கு அசால்ட்டாக கொண்டு வந்து சேர்த்துடலாம் ஒரு விஷயத்த. இவ்வளோ தான் நம்ம இணைய பரப்புரைங்கிறது. அதனால் இணையதள பரப்புரையை வெகுவாக நம்ம மக்கள், நம்முடைய உறவுகள் கையில் எடுத்து சிறப்பாக செயல்படுங்க அப்படிங்கிறத அந்த காணொலி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இது பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.